வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து இருபதாம் அத்தியாயமான மனித வளமும் அமைப்பாதலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். தொடர்ந்து இயங்குவதில்தான் ஒரு அமைப்பின் நோக்கம் வெற்றிகரமாக அமையும். அவ்வாறு தொடர்ந்து இயங்குவதற்கு உரிய மற்றும் போதிய கட்டமைப்பு வசதிகள் தேவை. அதாவது கருத்து, கருவி, களம், செயலென்கிற கட்டமைப்பு வசதிகளின் இயக்கப்போக்கில்தான் ஒரு அமைப்பின் இலக்கை எட்ட முடியும். கட்டமைப்பு வசதிகளின் தொடர்ச்சியான இயக்கம் மற்றும் ஒருங்கிணைந்த இயக்கம் வெற்றிகரமாக அமைவதற்கு போதிய மூலாதார ஆற்றல் தேவை. அத்தகைய மூலாதார ஆற்றலாக அமைவது மனித ஆற்றலே ஆகும். மனித ஆற்றல் அல்லது மனித வளம் என்பது ஆற்றல்களை பயன்படுத்தும் பேராற்றலாகும். மானுடத்தின் வெற்றிக்கும் தோல்விக்கும் புகழுக்கும் இகழுக்கும் மனிதவளம் என்னும் இந்த மகத்தான ஆற்றலே அடிப்படையாகும். அதாவது மானுடத்தின் தேவைகளுக்கேற்ப ஆற்றல்களை பயன்படுத்தும் ஒரே ஆற்றல் மனிதவளம் என்கிற மனித ஆற்றலே ஆகும். மனித ஆற்றலும் இயற்கை ஆற்றல்தான். இயற்கை ஆற்றல்கள் அனைத்தும் இயக்க ஆற்றல்களே ஆகும். தானே இயங்கும் அல்லது பிறவற்றை இயக்கும் ஆற்றல்களாக விளங்கும் இயக்க ஆற்றல்களாகவே அனைத்து ஆற்றல்களும் அமைந்துள்ளன. இயக்க ஆற்றல் என்பது ஆக்கும் இயக்கமாகவும் அழிக்கும் இயக்கமாகவும் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப ஒன்றை ஆக்கவும் அல்லது அழிக்கவும் மனிதன் தம்முடைய ஆற்றலையும் பிற ஆற்றல்களையும் பயன்படுத்துகிறான். ஆற்றல்கள் எப்போதும் அழிவதில்லை என்பது இயங்கியல் விதி. ஓர் ஆற்றல் இன்னோர் ஆற்றலாக மாறும். அது முற்றிலும் இல்லாது ஒழியாது. ஆற்றலின் வடிவம் மாறலாம், நிறை, எடை, பண்பு போன்றவை கூட மாறலாம். அதாவது ஆற்றலானது வடிவம் பெற்றதாகவோ அல்லது வடிவம் இல்லாததாகவோ இருக்கலாம். எப்படியாயினும் ஆற்றலானது ஆக்கத்திற்கும் அல்லது அழிவிற்கும் உரியதாகவே விளங்கும். ஒரு சில ஆற்றல்களுக்கு உருவமும் வடிவமும் அமையப்பெறலாம். ஒரு சிலவற்றுக்கு உருவமோ வடிவமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆற்றல் ஆற்றலாகவே இயங்கும். அது அமைந்துள்ள சூழல், உருவம், வடிவம், நிறை, எடை போன்ற பண்புக்கூறுகளின் அடிப்படையில் அந்த ஆற்றலின் இயக்கம் அமையும்.
ஒன்றின் இயக்கம் அதன் வேக அளவை பொறுத்து அமையும். வேகம்தான் ஒன்று இயங்குகிறதா அல்லது இயங்கா நிலையில் உள்ளதா என்பதை புலப்படுத்துகிறது. இயங்காமல் உலகில் எதுவும் இல்லை. யாவும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. அசைவது, புரள்வது, உருளுவது, ஓடுவது, பாய்வது போன்ற நடைமுறைகள் மட்டுமே இயங்குவதாக உணரப்படுகிறது. அசையாமல் இருக்கும் ஒன்று இயங்காமல் இருப்பதாக கருதப்படுகிறது. அசையும் மற்றும் அசையா ஒவ்வொன்றும் ஓர் ஆற்றலை இன்னோர் ஆற்றலாக மாற்றும் செயல்களில் பங்களிப்பு செய்தவாறே உள்ளன. ஒன்று அசையாமல் இருப்பதன் மூலமே இன்னொன்று அசைய முடிகிறது. அதாவது ஒன்று அசைந்து இயங்குவதற்கு இன்னொன்று அசையாமல் இயங்குகிறது. அசைவதும் அசையாததும் நேரெதிர் விசைகளை கொண்டு இயங்குகின்றன. மேல் நோக்கிய விசையுடன் ஒன்று அசைகிற போது கீழ் நோக்கிய விசையுடன் ஒன்று அசையாமல் இயங்குகிறது. அசையாமை என்பது இயங்காமை என்றாகாது. உலகில் அனைத்தும் இயங்கிக் கொண்டேதான் இருக்கின்றன. சில அசைந்து இயங்கும், சில அசையாமல் இயங்கும். சில உருவமும் வடிவமும் கொண்டு இயங்கும், சில உருவமில்லாமலும் வடிவமில்லாமலும் இயங்கும். இயங்காமல் இருப்பது என்று ஒன்றுமில்லை. அசையாமல் இருப்பது இயங்காமல் இருப்பது போன்ற தோற்றத்தை அளிக்கலாம். ஆனால் அசையாமல் இருப்பது என்று ஒன்று இல்லை. உலகில் யாவும் அசைந்து கொண்டே இருக்கின்றன. அசையாமல் இருப்பதை போன்ற ஒவ்வொன்றும் அசைந்து கொண்டே இருக்கின்றன என்பது இயங்கியல் உண்மையாகும். பூமி அசையாமல் இருப்பதை போன்று தோற்றமளித்தாலும் பூமி அசைந்து கொண்டிருப்பது இரவு பகல் மாற்றங்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மலைகள், மரங்கள் போன்றவை அசையாமல் இருப்பதை போன்று தோற்றமளிக்கின்றன. பூமி அசைகிறது அல்லது சுழல்கிறது, சுற்றுகிறது என்கிற போது பூமியில் உள்ள மலைகளும் அசையத்தானே செய்யும். அதாவது அசைவது, அசையாமல் இருப்பது ஆகிய அனைத்துமே உலகில் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் இயக்கம் என்பது வேகம் மற்றும் காலம் ஆகியவற்றின் அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. காலத்தின் அளவிலிருந்து வேகத்தின் அளவு வரையறுக்கப்படுகிறது. ஓர் ஆற்றலின் வேகம் இன்னொரு ஆற்றலின் வேகத்தை விட கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். இந்த வேக அளவு மாறுபாடு ஒரு குறித்த கால அளவின் மதிப்பீட்டிலிருந்து கணக்கிடப்படுகிறது. குறைந்த கால அளவில் அதிவேக அளவு இருக்கும்போது அசைவதும் இயங்குவதும் மனிதனின் புரிதலுக்குட்படுகிறது. மனிதன் வாழ்நாளை விட மிக மிக அதிகமான கால அளவும் மிக மிக குறைந்த வேக அளவும் கொண்ட ஒன்றின் அசைவையும் இயங்குதலையும் மனிதனால் உணர முடியாத நிலை ஏற்படலாம். அதாவது அசையாமல் இருப்பதை போன்று தோற்றமளிக்கும் அனைத்தும் அசைந்தும் இயங்கியும் வருகின்றன என்பது அறிவியல் உண்மையாகும்.
ஒவ்வொன்றுக்கும் அல்லது ஒவ்வொரு ஆற்றலுக்கும் அதனதன் இயங்கும் வேக அளவும் கால அளவும் மாறுபடுகின்றன. இத்தகைய மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் கண்டறிந்து கணக்கிட்டு மதிப்பிட்டு ஒவ்வொரு ஆற்றலையும் தமக்கேற்ற வகையில் பயன்படுத்தும் ஆற்றலை கொண்டவன்தான் மனிதன். கால அளவுகளையும் வேக அளவுகளையும் கூட்டியோ குறைத்தோ ஓர் ஆற்றலை இன்னோர் ஆற்றலுடன் இணைத்தோ பிரித்தோ பயன்படுத்தும் மகத்தான பேராற்றல் தான் மனிதனின் ஆற்றல் எனப்படும் மனித வளமாகும். இத்தகைய மனித வளம் ஓர் அமைப்பு தொடர்ந்து இயங்குவதற்கும் வெற்றிகரமாக இயங்குவதற்கும் மிக மிக இன்றியமையாத தேவையாகும். மனித வளம் என்பது ஓர் அமைப்பின் கட்டமைப்பு வசதிகளுக்குள் முதன்மையானதாகும். ஓர் அமைப்பு அல்லது நிறுவனம் அல்லது அரசு போன்ற எதுவாயினும் அவற்றை தொடர்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இயக்குவதற்கு மனித வளமே அடிப்படையான முதன்மையான ஆற்றலாகும். மனித வளமில்லாத நாடு அல்லது அரசு உரிய பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் பெற இயலாத நிலை உருவாகும். அதுபோலவே ஓர் அமைப்புக்கு போதிய மனித வளம் இல்லையேல் அந்த அமைப்பு வலிமை பெற இயலாது. அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் உரிய வழிகாட்டுதல் செய்ய இயலாது. மக்களை அமைப்பாக்கும் களப்பணியில் வெற்றி பெற இயலாது. ஓர் அமைப்புக்கான மனித வளத்தை உருவாக்குவது அமைப்பாதல் நடவடிக்கையின் மிக இன்றியமையாத கடமையாகும். அறிவாற்றலையும் உழைப்பாற்றலையும் கொண்டதுதான் மனித ஆற்றல் என்னும் மனித வளம் என்பதாகும். அந்தந்த துறைக்கேற்ற அறிவாற்றலையும் உழைப்பாற்றலையும் வளர்த்தெடுப்பதும் வலுப்படுத்துவதும் அந்தந்த துறைக்கான மனித வளத்தை மேம்படுத்துவதாக அமையும். ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கு அல்லது பாதுகாப்புக்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு துறையிலும் அதனதன் தேவைக்கேற்ற மனித வளத்தை பெருக்க வேண்டியது தேவையாகும். சான்றாக கல்வித்துறையெனில் தேசத்தின் நலன்களுக்கேற்ற கல்வி திட்டத்தை வரையறுப்பதும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான கல்லூரிகள், பள்ளிகள் போன்ற கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதும் அக்கல்வி திட்டத்தை தொடர்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் செயற்படுத்திட கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் போன்ற திறனாளர்களை வளர்த்தெடுப்பதும் இன்னும் இவை போன்ற ஆற்றலாளர்களை அடுத்தடுத்த தலைமுறைகளில் உருவாக்குவதும் தாம் கல்வித்துறைக்கான மனித வளத்தை மேம்படுத்தும் பணிகளாகும். இவ்வாறு ஓர் அமைப்பு வலிமை பெறுவதற்கு, தொடர்ச்சியாக வெற்றிகரமாக இயங்குவதற்கு அவ்வமைப்புக்கான மனித வளத்தை தேடுவதும் பெருக்குவதும் தவிர்க்க முடியாத தேவையாக அமையும். அமைப்புக்கான கொள்கை கோட்பாடுகளை வரையறுப்பதும் அவற்றை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்குரிய செயல் திட்டங்களை வகுப்பதும் போன்ற கடமைகளை செய்யும் அறிவாற்றலும் உழைப்பாற்றலும் கொண்ட மனித வளத்தை உருவாக்குதல் தேவையாகும்.
கொள்கை நெறியாளர்கள், முன்னணி செயல் வீரர்கள், மக்கள் தொடர்பாளர்கள், அமைப்பாக்கப்பட வேண்டிய மக்களிடம் பணியாற்றும் களப்பணியாளர்கள் போன்ற திறனாளர்கள்தாம் ஓர் அமைப்பின் மிக இன்றியமையாத மனித வளமாக அமைவார்கள். இத்தகு திறன் மிகுந்தோரை அடையாளம் கண்டு தெரிவு செய்தல், தலைமை பண்புகளை வளர்த்து கொள்ளும் விருப்பமுள்ளவர்களை கண்டு அவர்களை வளர்த்தெடுத்தல், இவை போன்ற இன்ன பிற கடமைகளை ஆற்றிட ஓர் அமைப்பில் கணிசமான அளவில் முழு நேர பணியாளர்கள் மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் என்பது கட்டாய தேவையாகும். பொது வாழ்வில் ஈடுபடுவோர் தாம் சார்ந்த அமைப்புக்காக பணியாற்றிட ஆவல் கொண்டிருந்தாலும் தமது குடும்பம், குடும்பம் சார்ந்த உறவுகள் முதலான தொடர்புகளினால் முழுமையாக பணியாற்றிட இயலாத நிலை உருவாகும். குடும்பத்தின் அன்றாட தேவைகளுக்காகவும் எதிர்கால தேவைகளுக்காகவும் குழந்தைகளின் கல்வி மற்றும் பிற தேவைகளுக்காகவும் உறவு சார்ந்த கடமைகளுக்காகவும் தமது நேரத்தை உழைப்பையும் செலவிட வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். இத்தகைய நெருக்கடிகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இவற்றை சமாளிப்பதற்கு போதிய அளவில் பொருளீட்ட வேண்டும் என்பதால், நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்பதால் ஆவல் உள்ளவர்களால் கூட அமைப்புக்காக முழு நேரத்தையும் முழு ஆற்றலையும் பயன்படுத்த இயலாத நிலை ஏற்படுவது இயல்பாகும். இந்நிலையில் ஒவ்வொருவரும் குடும்பம், உறவுகள் என்று தமது நேரம் மற்றும் உழைப்பை செலவிட்டால் பொதுமக்கள், பொதுநலம் என்கிற விரிந்த தளத்தில் பணியாற்றுவது யார் என்ற வினா எழுகிறது. குடும்பம் மற்றும் உறவு வளையங்களை தாண்டி பயன் கருதாமல் பணியாற்றுவது, தமது நேரம், அறிவு மற்றும் உழைப்பு ஆகியவற்றை பொதுநலத்திற்கென பங்களிப்பு செய்வது எளிதான நடைமுறையாகாது. குடும்பத்தை பேணுவது, உறவின் பிணைப்புகளை காப்பது போன்ற கடமைகள் பிறவிக்கடன்களாக ஒவ்வொருவருக்கும் அமைவதாகும். அத்தகு கடமைகளை தவறுவதோ அல்லது உதறுவதோ பொதுநலம் பேணுவதற்கான தேவைகள் என்று நியாயப்படுத்திட இயலாது. இல்லறம் தவிர்த்து அல்லது துறந்து உறவுகள் அறுத்து முழு நேரத்தையும் முழு ஆற்றலையும் தாம் சார்ந்த அமைப்புக்காக அல்லது பொதுநலத்துக்காக ஒப்படைத்திட வேண்டும் என்றில்லை. மதம் போன்ற ஒரு சில நிறுவனங்களில் அவ்வாறு இல்லறமேற்காமல் துறவு நிலை மேற்கொண்டு தமது வாழ்வையும் உழைப்பையும் தமது நிறுவனத்திற்காக, நிறுவனம் சார்ந்த மக்களுக்காக முழுமையாக ஒப்படைவு செய்யும் நிலை உள்ளது. இது ஒரு வகையில் அளப்பரிய ஈகமே ஆகும். இத்தகைய பங்களிப்பு செய்யும் மனோநிலை அல்லது பக்குவம் என்பது மனித வளத்தின் ஒரு பண்பு நிலையே ஆகும். அத்தகைய ஈக மனநிலையோடு தாம் சார்ந்த அமைப்பின் அல்லது மதத்தின் கொள்கை கோட்பாடுகளையும் நோக்கம் குறிக்கோள்களையும் அறிந்து தெளிந்து மக்களுக்காக தமது ஆற்றலை செலவிடும் திறனை பெருக்கிக் கொள்ளும் பண்புதாம் மனித வளமாகும். அதாவது மதம் சார்ந்த அறிவாற்றலையும் உழைப்பாற்றலையும் வளர்த்து கொள்வதுதான் அந்த மதத்திற்குரிய மனித வளமாக அமையும். ஒரு விடுதலை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் போது அவ்வியக்கத்தின் கொள்கை கோட்பாடுகளில் தெளிவு பெற்று கருவிகளை கையாளுவதற்கான பயிற்சிகளை பெற்று உயிரையும் கொடையளிப்பதற்கு துணிவது, அதற்காக இல்லறம் துறந்து குடும்ப உறவுகள் தவிர்த்து முழுமையாக தன்னை ஒப்படைத்துக் கொள்ளும் ஒவ்வொரு தனி மனிதனின் ஆற்றல்கள்தாம் அவ்வியக்கத்திற்கான மனித வளமாகும். அதாவது அத்தகையோரின் போர்க்குணமும் ஈகமும் அவ்வியக்கத்திற்குரிய மனித வளமாக அமைகிறது. இல்லறம் தவிர்ப்பதும் உயிர்கொடை அளிப்பதும் மட்டும்தான் ஈகமென்றாகாது. தம்முடைய நேரத்தையும் அறிவு மற்றும் உழைப்பையும் பிறருக்காக செலவிடுவதும் ஒரு வகையில் ஈகமே ஆகும். அமைப்புக்காக அல்லது மக்களுக்காக தமது உறக்கத்தை இழப்பதும் அத்தகு ஈகமாகவே அமையும். இல்லறத்தை துறக்காமலும் குடும்ப உறவுகளை அறுக்காமலும் முழு நேர களப்பணியாளர்களாக உழைத்திட இயலும். தமது குடும்பத்தையும் உற்றார் உறவினர்களையும் அரசியல் படுத்தி அமைப்பாக்குவதன் மூலம் அத்தகைய துறவு நிலை தேவைப்படாது. குடும்பத்தின் ஒத்துழைப்பு, உறவினர்களின் ஆதரவு ஆகியவற்றுடன் பகுதி நேரமாக மட்டுமின்றி முழு நேரமும் உழைத்திட இயலும். குடும்பம் மற்றும் உறவுகளின் ஒத்துழைப்பு அல்லது பங்களிப்பு என்பதுவும் அந்த அமைப்பின் மனித வளமேயாகும். குடும்பம் குடும்பமாய் அமைப்பாதல் மூலம் ஓர் அமைப்பின் உறுப்பினர் எண்ணிக்கையை பெருக்குவது அந்த அமைப்புக்கான மனித வளத்தை பெருக்குவதாக அமையும். உறுப்பினர்களின் எண்ணிக்கை வலிமை அமைப்புக்கான மனித வளத்தின் மிக இன்றியமையாத தேவையாகும். அதே வேளையில் எண்ணிக்கை வலிமை மட்டுமே அமைப்புக்குரிய முழுமையான மனித வளமாகிவிடாது. அவர்களிலிருந்து வளர்த்தெடுக்கப்படும் களப்பணியாளர்கள், குறிப்பாக முழு நேர களப்பணியாளர்கள், தலைமை பண்புள்ள முன்னணி செயல் வீரர்கள், இன்னும் இவை போன்ற திறனாளர்கள்தாம் ஓர் அமைப்பின் வலிமை வாய்ந்த மனித வளமாகும். அமைப்புக்கான கொள்கை கோட்பாடுகளை வரையறை செய்தல், அமைப்புக்கான சட்டம் மற்றும் செயல் திட்டங்களை வகுத்தல், நிர்வாக நடைமுறைகளை கையாளுதல், கட்டமைப்பு வசதிகளை பெருக்குதல், கொள்கை மற்றும் கோட்பாடுகளை பரப்புதல், ஆளுமை பண்புகளை கொண்ட ஆற்றலாளர்களை உருவாக்குதல் போன்றவையாவும் களப்பணியாளர்கள் ஆற்ற வேண்டிய கடமையாகும். இத்தகு களப்பணியாளர்கள்தாம் ஓர் அமைப்பின் மிகச்சிறந்த மகத்தான மனித வளமாகும். களப்பணி ஆற்றுவதற்குரிய அறிவாற்றலும் உழைப்பாற்றலும் எவ்வளவு இன்றியமையாததோ அதைவிட இன்றியமையாதது களப்பணியாளர்களின் தீவிர ஈடுபாடு என்பதாகும். அமைப்பின் மீதான பற்று, அமைப்பு சார்ந்த மக்களின் மீதான நேசம், அமைப்பின் கொள்கை கோட்பாடு தொடர்பான புரிதல், அமைப்பின் செயல்திட்டங்களுக்கேற்ற பயன் கருதா உழைப்பு ஆகியவை ஒரு களப்பணியாளரின் தீவிர ஈடுபாட்டை அல்லது பங்களிப்பை குறிக்கும். இத்தகைய தீவிர ஈடுபாடு அல்லது அர்ப்பணிப்பு குணம் ஓர் அமைப்புக்குரிய வலுவான மனிதவளமாகும்.
அறிவு மற்றும் உழைப்பு ஆகியவற்றை விட அவை முழுமையாக ஓர் அமைப்புக்கு பயன்படுவதற்கேற்ற அர்ப்பணிப்பு குணம்தான் மனித வளத்தின் பேராற்றலாகும். அத்தகைய பண்புள்ளவர்கள் முழு நேர பங்களிப்பாளர்களாக செயல்பட முன்வருவார்கள். முழு நேரமும் உழைக்கவும் தமது முழு ஆற்றலையும் அமைப்புக்கென பயன்படுத்தவும் உறுதியேற்று பணியாற்றுவோர் ஒரு தலைமுறையில் மட்டுமின்றி அடுத்தடுத்து வரும் புதிய தலைமுறைகளிலிருந்தும் உருவாக்கப்படுதல் வேண்டும். தேடப்படும் திறனாளர்கள் மற்றும் திட்டமிட்டு உருவாக்கப்படும் திறனாளர்கள் அல்லது தலைவர்கள் ஒரு தலைமுறையோடு முடிந்து போனால் அவர்களால் வழிநடத்தப்பட்ட அமைப்பு அதற்கு மேல் தொடர்ந்து இயங்கிட இயலாத வகையில் நீர்த்து போகும். அவ்வாறு இன்றி அவ்வமைப்பை தொடர்ந்து இயங்குவதற்கு பக்குவம் நிறைந்த நுட்பம் மிகுந்த திறனாளர்கள் மற்றும் தலைவர்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் தேவைப்படுவார்கள். இவர்கள் அமைப்பின் மூலாதார ஆற்றலாக விளங்குவார்கள். ஓர் ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்றும் திறம் கொண்ட மூலாதார ஆற்றல்களை உருவாக்குவதும் அல்லது தக்க வைப்பதும் முழு நேர அர்ப்பணிப்பு நடைமுறைகளால் மட்டுமே நிறைவேற்ற இயலும். இவ்வாறு முழு நேரமும் அர்ப்பணிப்பு செய்யும் ஆற்றலாளர்களும் மூலாதார ஆற்றலாளர்களே ஆவர். மூலாதார ஆற்றல்களால் தான் அதே பண்புகளை கொண்ட புதிய மூலாதார ஆற்றல்களை உருவாக்கிட இயலும். இவ்வாறான மூலாதார ஆற்றல்களாக விளங்கும் ஆளுமை வாய்ந்தோர்தான் ஓர் அமைப்பின் மகத்தான மனித வளமாக அமைவர். கட்டமைக்கப்பட வேண்டிய ஓர் அமைப்புக்குரிய மனித வளங்களை தேடுவதும் தேவைக்கேற்ப உருவாக்குவதும் அமைப்பாதல் நடவடிக்கையின் மகத்தான பங்களிப்பாகும். புதிய மாற்றங்களை அல்லது புரட்சிகர மாற்றங்களை உருவாக்கும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு அந்த மாற்றங்களை குறைந்த கால அளவில் விரைந்த வேக நிலையில் நிறைவேற்றுவதற்குரிய திறனாளர்களை பெற்றிருக்க வேண்டும். ஒரு மாற்றத்திற்கான கால அளவையும் வேக அளவையும் அம்மாற்றத்தை நிகழ்த்த விரும்பும் அமைப்புக்குரிய மனித வளத்தின் அளவு தீர்மானிக்கும். அதாவது மனித வளத்தின் அளவு அல்லது வலிமை ஒரு செயலின் கால அளவை நீட்டிக்கவோ அல்லது குறைக்கவோ செய்யும். வேக அளவை விரைவுபடுத்தவோ அல்லது மந்தப்படுத்தவோ செய்யும். காலம், வேகம் என்னும் இயக்க ஆற்றல்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது மனித ஆற்றல் என்கிற மனித வளத்தை பொறுத்து அமையும். அளவிலும் பண்பிலும் நிறைந்த மனித வளம் ஆற்ற வேண்டிய ஒரு செயலை குறைந்த கால அளவிலும் விரைந்த வேக அளவிலும் நிறைவேற்றும் ஆற்றலை பெற்றிருக்கும். அமைப்பாதல் நிகழும் தொடக்க நிலையிலும் போதிய மனித வளம் அடிப்படை தேவையாக அமையும். குறிப்பாக பயன் கருதாத, ஊதியம் விரும்பாத முழுநேர களப்பணியாளர்கள்தாம் அமைப்பாதலின் தொடக்க நிலையில் இன்றியமையாத மனித வளமாகும். அறிவு, உழைப்பு மட்டுமின்றி தமது ஊன், உறக்கம், நேரம், உறவு, நட்பு போன்ற அனைத்தையும் பயன் கருதாமல் அமைப்புக்காக அல்லது மக்களுக்காக ஒப்படைப்பது என்கிற அர்ப்பணிப்பு மனோநிலையை கொண்ட முழு நேர களப்பணியாளர்களை தேடுவது அல்லது வளர்த்தெடுப்பதுதான் அவ்வமைப்புக்கான மனித வளத்தை உருவாக்கும் மகத்தான செயலாகும்.
போதிய மனிதவளமே விரும்பிய மாற்றத்தை படைக்கும். பயன் கருதி அல்லது ஊதியம் கருதி தமது அறிவு மற்றும் உழைப்பை செலவிடும் மனிதவளமும் அமைப்பாதலில் தவிர்க்க முடியாத தேவையாக அமையும். பயன் கருதா முழுநேர பங்களிப்பாளர்களால் மட்டுமே ஓர் அமைப்பு தொடர்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இயங்கிட இயலாது. அன்றாட அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வது என்கிற கடமையை ஓர் அமைப்பு ஏற்றுக்கொள்ளும் நிலையில் உழைப்புக்கான ஊதியம் இல்லாமல் உழைத்திடும் திறனாளர்கள் அவ்வமைப்பின் போற்றுதலுக்குரிய மனிதவளமாக அமைவர். அதே வேளையில் இத்தகைய மனித வளம் ஓர் அமைப்பை உருவாக்குவதில் வழிநடத்துவதில் முழுமையான அளவில் பங்களிப்பு செய்யாது. மாறாக உழைப்புக்கேற்ற ஊதியத்துடன் பாடாற்றும் திறனாளர்களை கொண்ட மனித வளமும் ஓர் அமைப்பை வெற்றிகரமாக உருவாக்கிவிடவும் வழிநடத்திடவும் வலுப்படுத்திடவும் ஏதுவாக அமையும். அதாவது ஊதியத்துடன் பங்களிப்பு செய்யும் ஆற்றலாளர்கள் ஊதியம் கருதாமல் உழைத்து ஈகம் செய்யும் திறனாளர்கள் என்கிற மனித வளங்களை பெற்ற அமைப்பே தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்கும். ஆற்றல்களை பயன்படுத்தும் பேராற்றல் மனித வளம் அதுவே மானுடம் விரும்புகின்ற மாற்றங்களின் அடித்தளம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.